புதிதாக ரேஷன் கார்டு கேட்டு விண்ணப்பித்துள்ள இரண்டு லட்சம் பேருக்கு விரைவில் புதிய கார்டு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உணவுப் பொருள் வழங்கல் துறை தெரிவித்திருக்கிறது. தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தீபாவிடம் கேட்டறியலாம். வணக்கம் தீபா, விவரம் என்ன?
புதிதாக சுமார் இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட ரேஷன் அட்டை விண்ணப்பித்துள்ளார்கள். அவர்களுக்கு மக்களவைத் தேர்தல் முடிந்த பிறகு புதிய ரேஷன் அட்டை வழங்கப்படும் என உணவுப் பொருள் வழங்கல் துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். நியாய விலை கடைகளில் கிடைக்கும் அத்தியாவசிய பொருட்கள் மட்டுமின்றி அரசு வழங்கும் உதவித்தொகை, பேரிடர் கால நிவாரணம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களுக்கு குடும்ப அட்டை, அதாவது ரேஷன் அட்டை முக்கியமான ஒன்றாகும். இதில் பொறுத்து பார்த்தீர்கள் என்றால் தமிழகத்தில் மொத்தம் இரண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரேஷன் கார்டுகள் தற்போது பெற்றிருக்கிறார்கள். தமிழகத்தில் நடைமுறைக்கு வந்துள்ள கலைஞர் ஒரு மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு குடும்ப அட்டை வைத்துள்ள தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்பட்டதை தொடர்ந்து தற்போது பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் புதிய ரேஷன் அட்டை கடைகளை பெறுவதற்கு விண்ணப்பித்துள்ளார்கள். கடந்த ஜூலை மாதம், அதாவது இந்த திட்டம் வந்த பிறகு இந்த புதிய ரேஷன் கார்டு அட்டை வழங்குவது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் தற்போது இதுவரை இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் இந்த புதிய அட்டை ரேஷன் அட்டை விண்ணப்பித்துள்ளார்கள். அவர்களின் விண்ணப்பத்தை பரிசீலிக்கப்பட்டு மக்களவை தேர்தல் முடிந்த பிறகு உடனடியாக அவர்கள் அனைவருக்குமே புதிய ரேஷன் அட்டை வழங்குவதற்கான பணி தொடங்கும் என உணவுப் பொருள் வழங்கல் துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.
உங்களுடைய அண்மை விவரங்களுக்கு நன்றி தீபா.